இது நாள் வரைக்கும் மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்து நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் நாம் சொன்ன இடத்தில் பேமெண்ட் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையும், நாமாகவே போய் வசமாக ஒரு விஷயத்தில் லாக்கான ஒரு சிச்சுவேஷனும், இவர்கள் யாருக்கு பணம் கொடுக்க வேண்டுமோ அவர்கள் வந்து இவர்களிடம் கராராக வாங்கி கொண்டு போய்விடுவார்கள். ஆனால் இவர்களுக்கு பேமெண்ட் யாராவது கொடுக்கணும் அப்படின்னா இவர்கள் எவ்வளவு டைவ் அடித்தாலும் பேமெண்ட் வராத ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லுவது தான் நிதர்சனமான உண்மை. பன்மடங்காக வெளிப்படுத்துவார். இந்த ரெண்டு கிரகமுமே நிதி சம்பந்தப்பட்ட கிரகம். இது பாக்கியஸ்தானத்தில் வருகிறது. ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்தில் கிட்டத்தட்ட தர்ம கர்மாதிபதி யோகமாகவும் ராஜயோகமாகவும் செயல்படுகிறது. ஏ அவர் ஆள் மட்டும் சூப்பர் இல்லைப்பா, புத்திசாலித்தனமாக பேசுகிறாருப்பா, அந்த வாக்கு அவ்வளவு பிரமாதமாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த வாக்குஸ்தானம் என்பது வரும். இந்த குழந்தைகள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. வயதை அனுசரித்து அது கல்வியாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும், சுபகாரியங்களாக இருந்தாலும் ஒரு ப்ளஸ் பாயிண்டை மிதுன ராசிக்காரர்கள் அடைவார்கள். இப்போ எப்படி பார்த்தாலும் நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு பாயிண்ட்டு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். ஏன் சார் நூற்றுக்கு நூறாவே நீங்கள் சொல்லலாமே அப்படின்னா ரெண்டு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. அது என்னங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ சில பேர் வியாபார அபிவிருத்திக்காக ஒரு வீட்டு டாக்குமெண்ட்டை பிளெஜ் பண்ணி கடன் வாங்குறது, லோன் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த செவ்வாயை வக்ர சனி பார்க்கிறார். அப்போது நம்ம ஆரம்பத்தில் தெரியாமல் கொஞ்சம் தாறுமாறாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டுவிடும். இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஸ்பெஷல் டியூஷன் உட்காந்து படிக்க முடியலன்னு சொல்லி சும்மா சாதாரணமாக ஆரம்பிக்கக்கூடிய இந்த சின்ன சண்டை நிறைய இடங்கள்ல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் போயிருக்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த அட்டகாசமான ஆகஸ்ட் மாத பலன்களை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். மிதுன ராசியை எடுத்துக்கொள்வோம். ஆகஸ்ட் மாதம் முதலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது அப்படின்னு பார்த்துருவோம். வருடாந்திர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, குரு, சனி இந்த நான்கு கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சனி பகவான் மீன ராசியில் வக்கிரமாக இருக்கிறார். வக்கிரத்தில் உக்கிரமான பார்வையாக அவர் செவ்வாயை பார்க்கிறார். புதன் என்ற கிரகம் லெவன்த் ஆகஸ்ட் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் பிறக்கும் பொழுது, அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூரியன் தனது சொந்த வீட்டில் சிம்ம ராசி மண்டலத்தில் பிரவேசிக்க இருக்கிறார். இதையும் தவிர டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஆகஸ்ட் புதன் என்ற கிரகம் சூரியனுடன் சேர்ந்து சூரிய புத ஆதிபத்தியமாக இணைய இருக்கிறார். டுவெண்ட்டி செகண்ட் ஆகஸ்ட் சுக்கிரன் என்ற கிரகம் மிதுன ராசியில் இருந்து கடக ராசி மண்டலத்துக்கு பிரவேசிக்க இருக்கிறார். இப்போ மாதாந்திர கிரகங்கள்ல இதுதான் மாற்றங்கள். மிதுன ராசிக்கு ராசியில் சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், ஒரு பூரிப்பு, ஒரு இளமை மாறாத தோற்றம். ஒரு அறுபது வயது இருக்கக்கூடிய நபரை பார்த்தோம்னா ஒரு நாற்பது வயது போல் ஒரு தோற்றம். அம்மாவும் பொண்ணும் ஒன்றாக நடந்து போகும் பொழுது பார்த்தா அக்கா தங்கச்சி போன்ற ஒரு தோற்றத்தை கொடுப்பது எல்லாமே அந்த ராசியில் இருக்கக்கூடிய ஒரு சுக்கிரன் இவங்களை ரொம்பவும் சுறுசுறுப்பாகவும் ரொம்பவும் பளபளப்பாகவும், ஒரு பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வந்தால் ஒரு நல்ல தேஜஸ், ஒரு நல்ல லயம். லயம்னா ஒரு நல்ல உணவு வேணும்னா ஒரு நல்ல உணவு, நல்ல உடை, அலங்காரம், ஆடை, தோற்றத்தில் பொலிவு, ஈர்ப்பு விதின்னு சொல்கிறோம்ல, இந்த அட்ராக்ஷன், அதெல்லாம் வந்து அதிகமாக ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த ராசியில் சுக்கிரன் வருவது என்பது. அதுவும் இங்கு பஞ்சமாதிபதி சுக்கிரன் ராசியில் வந்து அமர்கிறார், ஸ்தானத்துக்கு திரிகோணத்தில் வந்து அமர்கிறார். இப்போ இது நாள் வரைக்கும் மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்து நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும், நாம் சொன்ன இடத்தில் பேமெண்ட் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையும், நாமாகவே போய் வசமாக ஒரு விஷயத்தில் லாக்கான ஒரு சுச்சுவேஷனும், அதாவது பணம் இருக்கும் ஆனால் இல்லை, கமிட்மெண்ட்டு வரும்னு சொல்லி கொடுப்பார்கள். இவர்கள் யாருக்கு பணம் கொடுக்க வேண்டுமோ அவர்கள் வந்து இவர்களிடம் கராராக வாங்கி கொண்டு போய்விடுவார்கள். ஆனால் இவர்களுக்கு பேமெண்ட் யாராவது கொடுக்கணும் அப்படின்னா இவர்கள் எவ்வளவு டைவ் அடித்தாலும் பேமெண்ட் வராத ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லுவது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். இந்த வக்ரம் வந்து இவர்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் கூடுதலான ஒரு எக்ஸ்ட்ரா இன்புட் அப்படிங்கிறதை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ சனி எந்த இடத்தில் வக்ரம் அடைந்திருக்கிறாரோ அந்த இடத்துக்குண்டான விஷயம் மிகவும் சுறுசுறுப்பாகவும் பரபரப்பாகவும் ரொம்பவும் எனர்ஜெட்டிக்காகவும் தொழில் ஸ்தானத்தில் செயல்படுவார்கள். இதில் இவர்களுக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் ராகு, இந்த ராகுவிற்கு குரு பார்வை.
அப்போது இந்த ராகு குருவுடைய அந்த ஒரு ஒளி தத்துவத்தை வாங்கி கொண்டு பாக்கியஸ்தானத்தை மின்ன வைப்பார், மிளற வைப்பார். இந்த ராகுவிற்கு திரிகோணத்தில் சுக்கிரனும் குருவும் அமர்ந்திருப்பதனால் இந்த ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா, சுக்கிரனுடைய எனர்ஜியையும் குருவோட எனர்ஜியையும் வாங்கி பன்மடங்காக வெளிப்படுத்துவார். இந்த ரெண்டு கிரகமுமே நிதி சம்பந்தப்பட்ட கிரகம். இது பாக்கியஸ்தானத்தில் வருகிறது. ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்தில் கிட்டத்தட்ட தர்ம கர்மாதிபதி யோகமாகவும் ராஜயோகமாகவும் செயல்படுகிறது. ராசிக்கு அதிபதி புதன் ரெண்டாம் இடத்தில் வக்ரம், வக்ர நிவர்த்தி, பிறகு அவர் மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானத்தில் மூன்றாம் அதிபதி சொந்த வீட்டில் ரெண்டு மூன்று அதிபதிகளின் சேர்க்கை, மூன்று நான்கு அதிபதிகளின் சேர்க்கை, மூன்றாம் அதிபதி வெற்றி ஸ்தான அதிபதி வெற்றி ஸ்தானத்தில் ஆட்சி. இது எல்லாமே கேட்பதற்கே மிகவும் நன்றாக இருக்கிறது. பிரமாதமாக ஒரு புத்திசாலித்தனம், அட்ராக்ஷன், வாக்கு, வாக்கில் வசீகரம், தோற்றத்தில் வசீகரம். தோற்றம் இருக்கிற இடத்துல வாக்கு புத்திசாலித்தனம் இருக்காது, வாக்கு புத்திசாலித்தனம் இருக்கிற இடத்துல தோற்றம் பொலிவு இருக்காது. இது ரெண்டும் சாண்ட்விச்சாக ஒன்றாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஏ அவர் ஆள் மட்டும் சூப்பர் இல்லைப்பா, புத்திசாலித்தனமாக பேசுகிறாருப்பா, அந்த வாக்கு அவ்வளவு பிரமாதமாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த வாக்குஸ்தானம் என்பது வரும். அதிலையுமே அவர்கள் அவர்களுடைய காரியத்தில் அவர்களுக்கு ஆக வேண்டிய விஷயங்கள் என்னவோ அதில் மிகவும் கருத்தும் கணிப்புமாக குறியாக இருப்பார்கள்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. பயணங்களில் ஆதாயம், பயணங்களில் வெற்றி, பயணங்களில் பொலிவு, அதன் மூலம் வியாபார அபிவிருத்தி, இது எல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். பிறகு தனஸ்தானத்தில் புத்திரஸ்தானாதிபதி. இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, இவர்களுக்கு ராசியில் ஏழாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் வீட்டுக்கு தொடர்பு. இது எல்லாமே வந்து மூன்று திரிகோணங்களும் இங்கு தொடர்பு பெறுகிறது, இரண்டு கேந்திரங்களும் ஒன்றாக இங்கு தொடர்பு பெறுகிறது. இது ஒரு நிகரற்ற ராஜயோகமாக வருகிறது. புத்திரஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் வரும் பொழுது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கூடுதலான ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நம்மை தன்னால் ஒரு ஃபினான்ஷியல் கன்ஸ்ட்ரெயின்ட்டில் இருந்து குழந்தைகளுக்கு நம்மளால் செலவு செய்ய முடியலன்னா கூட இந்த குழந்தைகள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. வயதை அனுசரித்து அது கல்வியாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும், சுபகாரியங்களாக இருந்தாலும் ஒரு ப்ளஸ் பாயிண்டை மிதுன ராசிக்காரர்கள் அடைவார்கள். இப்போ எப்படி பார்த்தாலும் நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு பாயிண்ட்டு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். ஏன் சார் நூற்றுக்கு நூறாவே நீங்கள் சொல்லலாமே அப்படின்னா ரெண்டு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. அது என்னங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போது இவர்களுக்கு மூணாம் இடத்தில் சூரியன் கேதுவுடன் சேர்வது அப்படிங்கிறது throat, ear, nose, throat. Ketu என்ற கிரகம் தன்னுடன் சேரக்கூடிய கிரகத்தின் தன்மையை நீர்த்து போக வைத்துவிடும். சின்ன சின்ன த்ரோட் ப்ராப்ளம், த்ரோட் டிஸ்டர்பன்சஸ் அப்படிங்கிறது வரும். அதுக்கெல்லாம் வந்து இப்போது தேவையான கை வைத்தியங்களை வைத்து கொள்ளலாம். நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிறது. அப்போது கடனை கொடுக்கக்கூடிய செவ்வாய் வீட்டில் வந்து உட்கார்ந்திருப்பதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ சில பேர் வியாபார அபிவிருத்திக்காக ஒரு வீட்டு டாக்குமெண்ட்டை பிளெஜ் பண்ணி கடன் வாங்குறது, லோன் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த செவ்வாயை வக்ர சனி பார்க்கிறார். அப்போது நம்ம ஆரம்பத்தில் தெரியாமல் கொஞ்சம் தாறுமாறாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டுவிடும். இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மிதுன ராசிக்கு பெண்களாக இருந்தால் செவ்வாய் என்பவர் கணவரை குறிகாட்டக்கூடிய கிரகம். இப்போ இதனை வந்து சாட்டன் பார்க்கிறார். இதை ரெண்டு விதமாக எடுத்துக்கணும். உங்களுடைய கணவர் உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபரையோ இல்லைன்னா சில நேரத்தில் உங்களது தந்தையை கூட எதையாவது பேசி விடுவார். அப்போது இந்த சைடு, அதாவது வேலை செய்யக்கூடிய நபர்கள் உங்கள் தந்தையோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்காமல் போவதற்கான அமைப்பு என்பது உண்டு. இதையும் தவிர முக்கியமான விஷயத்துக்கு ஏதாவது பயணங்களுக்கு போகும்போது வாகனங்கள் பழுதடையலாம். நாலாம் இடம்ங்கிறது நம்மளுடைய வீடு. அப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கிறேன் பிரதர் அப்படின்னு எதிர்பார்த்து வந்து நம்மகிட்ட சண்டை போடுவாங்க. என்ன சண்டை போடுவாங்கன்னா, இதை என் இடத்துல உன் காரை விட்டுட்ட, உன் இடத்துல என் காரை விட்டுட்டேன், எனக்கு வந்த கெஸ்ட்டு நம்ம ரெண்டு பேர் வீட்டுக்கு நடுவில் காரை நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க, கேட்டை திறக்க முடியல, உங்கள் வீட்டுக்கு கரண்ட்டுக்கு ரிப்பேர் பண்ண வந்தவங்க என் வீட்டு கரண்ட் லைனை வெட்டிட்டாங்க, அப்போ தான் என் பையனுக்கு ஸ்கூலில் எக்ஸாமு, ஸ்பெஷல் டியூஷன் உட்காந்து படிக்க முடியலன்னு சொல்லி சும்மா சாதாரணமாக ஆரம்பிக்கக்கூடிய இந்த சின்ன சண்டை நிறைய இடங்களில் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் போயிருக்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கொண்டால் போதுமானது. கொஞ்சம் கவனமாக இப்பொழுது நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் பார்த்து கொள்ளணும். அதையும் தவிர உங்களிடம் வேலை செய்யக்கூடிய ஆட்களை சாட்டன் குறி காட்டுகிறார். இதில் உங்களோட எதிரி சத்ரு, அதாவது மார்ஸ் செவ்வாய் குறி காட்டுது. இப்போ உங்களுடைய எதிரி, உங்களுடைய சத்ரு, உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபரே மிதுன ராசிக்காரன் நல்லா டெவலப் ஆயிட்டான் பாடுறா, அவன்கிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃப் தானடா அதுக்கு காரணம், தூக்குறா அவனை தனியாக நம்ம ஆஃபீஸில் கொண்டு வந்து போடுறா, அதுக்கப்புறம் அவன் எப்படி டான்ஸ் ஆடுவான் பாடுறா அப்படின்னு அவர்கள் உங்களை டார்கெட் செய்வார்கள். இதெல்லாம் நிறைய இடங்கள்ல நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இதெல்லாம் கேட்பதற்கு புதிதாக இருக்குன்னு நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். தொழில் லாபம், அபிவிருத்தி, ஈர்ப்பு, வாக்கு, புத்திசாலித்தனம், பயணங்களில் வெற்றி, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடன்களை அடைப்பது, மேலும் மேலும் அபிவிருத்தி பெறுவது எல்லாமே மிதுன ராசிக்கு ஆகஸ்ட் மாதத்தில் அமர்க்களமாக இருக்கிறது. இந்த சாட்டன் மார்ஸ் ஆஸ்பெக்ஷனுக்கு மட்டும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, ஹனுமன் சாலிசா, ஹனுமன் ஸ்தோத்திரம், அனுமார் கவச்சம் பாராயணம் செய்வது, அர்ச்சனை, அபிஷேகம், அலங்காரம், அன்னதானம் செய்வது இதன் வீரியத்தை வெகுவாக கட்டுப்படுத்தும். சார் நாங்கள் வேற என்னதான் சார் செய்யணும் அப்படின்னா, இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும், அவர்கள் மிதுன ராசி இல்லைன்னா கூட நீங்கள் அவர்கிட்ட ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா மிச்ச ராசிக்கு உண்டான பதிவும் இதில் இருக்கிறது. அவர்களுடைய ராசியை அவர்கள் பார்த்து கொள்ளட்டும். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.